Vellore Kural. திருப்பணி செய்ய வேண்டும். எவ்வளவு பெரிய ஆழ்வார், இவருடைய சீடன் கணிகண்ணன். 11 ஆகி போச்சு.
அப்படியே நீங்கள் பேசுங்க, நான் வீடியோ எடுத்துறேன். அப்படியே அந்த வார்த்தை வசனம் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். வேலூர் கவிஞர் லட்சுமிபதி. 12 ஆழ்வார்களில் ஒருவர் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொய்கையாழ்வார் இந்த பொய்கையிலே அவதரித்தார் காஞ்சிபுரத்திலே திருவெக்காவிலே. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது. இந்த குளத்தை சுற்றி எப்படி இருக்கு பாருங்க. நம்ம தவறா யார் மேல குறை சொல்லலை, ஆனால் இந்த குளம் சீர்படுத்தணும். எவ்வளோ பெரிய புண்ணியமான இடங்க இந்த கஷேத்திரம் இது. நீ நினைச்சு பாருங்க. திருமழிசை ஆழ்வார் கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரும் பூக்கம் கட்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம் உன் பயனாக பாயை விரித்துக்கொள் என்று ஆழ்வாருடைய சிஷ்யன் பாட ஆழ்வார் பாட பெருமாளே கோரிக்கை போய் ஒரு இரவு தங்கி திரும்பி இங்க வந்தாரு. அந்த இடம் பெருமைப்பட்ட இடம் இது. ஆனால் இந்த இடத்துல இந்த குளம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த குளத்தில் தான் பொய்கை ஆழ்வார் அவதரித்தார். பேயாழ்வார் மயிலாப்பூர்ல, பூதத்தாழ்வார் மயிலை திருமயிலை இல்லை, பேயாழ்வார் மாமல்லபுரத்திலே பூதத்தாழ்வார் அவதரித்தார். முதல் பாசுரங்கள் அவங்க தான் பாடினாங்க. திருக்கோயிலுள்ள மூவரும் இணைந்து பாடிய பாடல்கள் தான் பிரசித்தி பெற்ற உங்களுக்கு 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிறது. ஆகவே பொய்கையாழ்வார் அவதரித்த இந்த திருக்குளத்தை நிச்சயமாக செப்பனிட்டு இந்து அறநிலையத்துறை இதற்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும். நீங்க நினைச்சு பாருங்க, இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, பொய்கையாழ்வார் குளம், கோபால்சாமி மடம் செல்லும் வழி, வே டு பொய்கையாழ்வார் குளம், கோபால்சாமி தோட்டம் என்று போட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தினுடைய நிலைமை இப்படி இருக்கிறது. தயவு கூர்ந்து இது சம்பந்தப்பட்டவர்கள் சரிபார்க்க வேண்டும். ஏமா.